Welcome to fresh samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கிச்சனில் செலவே இல்லாத டிப்ஸு தான். நம்ம மந்த்லி ஷாப்பிங் பண்ணிட்டு வந்தோன்னே ஒவ்வொரு பாக்கெட்டாக கட் பண்ணுறதுக்கோ இல்லை டெய்லி காலையில் பால் பாக்கெட் கட் பண்ணுறதுக்கோ மெயினாக கத்திரி பயன்படுத்துவோம். அந்த கத்திரியை மாதத்துக்கு ஒன்று வருஷத்துக்கு ரெண்டுன்னு வாங்காமல் செலவே இல்லாமல் நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு எப்பவும் நல்லா ஷார்ப்பாக வச்சுக்கிறதுக்கான டிப்ஸு தான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ண போகிறேன். இந்த டிப்ஸ் எல்லாமே ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம கிச்சனில் பால் பாக்கெட்டு மற்ற பேக்கிங் கவர் கட் பண்ணுறதுக்கு ஒரு சிஸ்ஸர் வச்சுக்கலாம், துணி கட் பண்ணுறதுக்குன்னு தனியாக வச்சுக்கலாம். இந்த மாதிரி பார்த்து பார்த்து வாங்கி வச்சுக்கிட்டோன்னா கத்திரியை சீக்கிரத்தில் தூக்கி போட வேண்டியதே இருக்காது. லைஃப் லாங் அது நல்லா உழைக்கும். நம்ம மெயின்டைன் பண்ணுறதை வச்சு தான் அதனுடைய ஷார்ப்னஸ் இருக்கும். அடிக்கடி கிச்சனில் சிஸ்ஸர் நம்ம பயன்படுத்திகிட்டே இருப்போம். அது மட்டும் இல்லாமல் சமையல் அந்த எண்ணெய் அது இதுன்னு பட்டு கொஞ்சம் பிசுக்கு இருக்கிற மாதிரி தான் இருக்கும். அந்த மாதிரி பிசுக்கு எல்லாத்தையுமே நம்ம போக்கிட்டு கிச்சனில் எடுத்த உடனே டென்ஷனே ஆகாமல் எல்லாம் கட் பண்ணுற மாதிரி இருக்கிறதுக்கான சின்ன சின்ன டிப்ஸ் தான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ண போகிறேன். எண்ணெய் பசையெல்லாம் போக்குறதுக்கு வருஷத்தில் ஒரு வாட்டியாவது இல்லை ஆறு மாதத்துக்கு ஒரு வாட்டியாவது நம்ம வச்சுருக்கிற கத்திரியை நல்லா இந்த சில்வர் ஸ்க்ரப்பர் வச்சு தேய்ச்சி விட்டுக்கணும். தேய்ச்சி விடும்போது அதில் இருக்கிற எண்ணெய் பசக்கு கூட மழுங்குற மாதிரி ஆகி போயிடும். ஒரே கட் பண்ணிகிட்டே இருந்தாலும் மழுங்கி போன மாதிரி இருக்கும். இந்த மாதிரி தேய்ச்சி விடும்போது கொஞ்சம் ஷார்ப்பு நமக்கு கிடச்சிரும். இல்லை நம்ம வீட்டில் பெயிண்ட் அடிக்கும் போது இந்த மாதிரி சாண்ட் பேப்பர், உப்புத்தாள் சொல்லுவாங்க, அது நம்ம வாங்கி வச்சுருப்போம். அந்த உப்புத்தாள் ரொம்ப வேலைலாம் கிடையாது. ஒரு ஷீட்டு ரெண்டு ஷீட்டு மட்டும் இப்படி எடுத்து வச்சுக்கிட்டோன்னா நிறைய வேலை நம்மளுக்கு கிச்சனில் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சின்ன பேப்பரை மட்டும் எடுத்துட்டு அந்த மொனை பக்கத்தில் கட் பண்ணுற இடத்துல வச்சு நல்லா தேய்ச்சி விட்டாலும் வெட்டாத கத்திரி கூட நல்லா ஷார்ப்பாகி நமக்கு வெட்டுறதுக்கு ஈஸியாக இருக்கிற மாதிரி இருக்கும். செலவு எதுவுமே செய்ய முடியாத சின்ன சின்ன டிப்ஸை தான் நான் சொல்கிறேன். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் லேடிஸ்க்கு. இப்போ எல்லார் வீட்லேயும் என்ன இருக்கோ இல்லையோ கட்டாயம் ஏதாவது ஒரு டேப்லெட் இருக்கும். தலைவலி டேப்லெட்டாக இருந்தாலும் சொல்லி காய்ச்சல் டேப்லெட்டாக, அந்த டேப்லெட்லாம் நம்ம யூஸ் பண்ணிவிட்டு அந்த கவரெல்லாம் தூர தான் போடுவோம். அந்த டைமில் நம்ம அந்த கவர் எல்லாத்தையும் இந்த மாதிரி கத்திரியை வச்சு கட் பண்ணி கட் பண்ணி கட் பண்ணி போடும்போது கத்திரி வந்து நல்லாவே ஷார்ப்பாயிரும். இருக்கிற எல்லா கத்திரியுமே நம்ம இதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். தூக்கி தூர போகிற ஐட்டத்தை தான் நம்ம கட் பண்ணி போட போகிறோம். டேப்லெட் கவர் மட்டும் இல்லை, பேக்கிங் சால்னா பாக்கெட் வாங்குறது, சாப்பாடு வாங்குறது அப்படின்னு சொல்லி நமக்கு கவர் பண்ணி வர்ற சில்வர் பேக்கிங் கவர் இருக்கும். அதையுமே நம்ம கட் பண்ணிக்கலாம். நமக்கு என்னைக்காவது போர் அடிக்கிற நேரத்தில், சும்மா இருக்கிற நேரத்தில் அப்படி பேசிட்டு டிவி பார்த்துட்டு கூட இந்த வேலைகளை நம்ம பண்ணி விட்டுறலாம். வேஸ்ட்டாக உள்ளதை வச்சு நம்ம கட் பண்ணி போடும்போது நல்லாவே ஷார்ப்பாக கட் பண்ண ஆரம்பிச்சிரும். இந்த கவர் இல்லைனாலும் நம்ம பானிபூரி வாங்குவோம், இல்லை ஹோட்டல்லேருந்து ஒரு தயிர் சாதம் அந்த மாதிரி வாங்கினா கூட நமக்கு ஒரு லஞ்ச் வச்சு கொண்டு போகிற மாதிரி சிம்பிளான அந்த பேக்கிங் இது வரும். அந்த பாக்ஸையும் நம்ம கட் பண்ணும்போது நல்லாவே ஷார்ப். நம்ம வீட்டிலேருந்து கழிவாக போகிற ஐட்டம் நல்லாவே யூஸ்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி நம்ம பயன்படுத்திக்கலாம். இந்த பவுலையும் நம்ம கட் பண்ணி எடுக்கும்போது கத்திரி எல்லாமே நல்லா ஷார்ப் ஆயிரும். ஏதாவது ஒன்று தான் நம்ம வச்சு செய்ய போகிறோம். இத்தனை பொருள் இருக்குது, இதை விட்டுட்டு நம்ம இதுக்கு செலவு பண்ண வேண்டாம். வீட்டில் தேன் பாட்டில், டீ தூள் பாட்டில் வாங்குகிற பாட்டில் எப்படியும் இருக்கும். அந்த பாட்டில்லையும் நம்ம சிஸ்ஸரை வச்சு தேய்க்கும் போது நல்லாவே ஷார்ப்பாயிரும். அந்த விளிம்பு எல்லாம் நல்லா படுற மாதிரி தேய்ச்சி விட்டுக்கணும். சமையலுக்கு பயன்படுத்துறதுக்கு கல் உப்பு வாங்கி வச்சுருந்தோன்னா அந்த கல் உப்புக்குள்ளே நம்ம சிஸ்ஸரை உள்ளே விட்டுட்டு அந்த ஜாடியில் வச்சு சும்மா நம்ம கட் பண்ணுற மாதிரி செய்யும் போது ஷார்ப் ஆயிரும். மிக்சி ஜாருக்கும் இந்த கல் உப்பு போட்டு அடிக்கும் போது அதனோட பிளேடுமே நல்லா நமக்கு ஷார்ப் ஆயிரும். மாடல் மாடலாக டீ கப்லாம் வாங்கி வீட்டில் வச்சுருப்போம். டீ குடிக்க பயன்படுத்துகிறோமோ இல்லையோ, இந்த மாதிரி சில விஷயங்கள் கத்தி ஷார்ப் பண்ணுறதுக்கோ இல்லை இந்த மாதிரி சிஸ்ஸரை ஷார்ப் பண்ணுறதுக்கோ நம்ம எடுத்து பயன்படுத்திக்கலாம். ரொம்ப செராமிக் இதில் வச்சு தேய்க்கும் போது ஷார்ப்பாயிரும். நம்ம கத்திலாம் பார்த்து தான் யூஸ் பண்ணணும், அந்த அளவுக்கு ஷார்ப்னஸ் கொடுத்துரும். சின்ன சின்ன பொருளாக நம்ம வீட்டில் பயன்படுத்துகிற ஸ்பூனு, ஸ்பேனரு, கட்டிங் பிளேடு எல்லாத்தையுமே வச்சு நல்லா ஷார்ப்பாக்கிடலாம். ஸ்பூனில் இந்த மாதிரி நம்ம நல்லா அடித்து சக் சக்குன்னு ஒரு இழுப்பு இழுத்து விட்டோன்னா ஷார்ப்பாயிரும். ஸ்பேனர் வந்து வச்சுருப்போம் எப்படியுமே, அதையும் எடுத்து தேய்ச்சி விட்டுக்கலாம். கட்டிங் பிளேடு வச்சுருப்போம், அதுக்குள்ளே அந்த பகுதியை ரெண்டாக உள்ளே வச்சுட்டு அந்த வாய் மாதிரி இருக்கிற பகுதியை மூடிட்டு நம்ம தேய்க்கும் போது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி சிஸ்ஸரை நம்ம வேஸ்ட்டாக தூக்கி போடாமல் சின்ன சின்ன டிப்ஸ் எல்லாம் வச்சு நம்மளால் எது செய்ய முடியுமோ அதை வச்சு நம்ம ஷார்ப் பண்ணிக்கலாம். கட்டாயம் நான் கொடுத்த டிப்ஸில் ஏதாவது ஒன்று ரெண்டு கூட எல்லார் வீட்லேயும் இருக்கும், ஈஸியாக நம்ம பயன்படுத்திக்கலாம். அது மட்டும் இல்லாமல் அப்பப்போ யூஸ் பண்ணிட்டோ கழுவிட்டோ எண்ணெய் பசை இருந்துச்சுன்னா நல்லா டிஷ்யூ பேப்பரை வச்சு தொடச்சி வச்சிட்னாலும் கத்திரி வந்து துருள் பிடிக்காமல் இருக்கும். தண்ணியில் பட்டுட்டு அப்படியே நம்ம உள்ளே வச்சோம். துணி கட் பண்ணன்னு வச்சுருக்கிற சிஸ்ஸரை கொண்டு நம்ம பாக்கெட் கட் பண்ணுறதோ இல்லை பேப்பர் கட் பண்ணுறதோ பண்ணுனா சீக்கிரத்திலே கத்திரி வந்து மழுங்கி போயிடும். நம்ம ட்ரெஸ் கட் பண்ணி எடுக்கிறதுக்கு தனியாக ஒரு கத்திரி வச்சுக்கலாம்.
சின்ன சின்ன பொருளையும் நல்லா யூஸ்ஃபுல்லாக நம்ம பயன்படுத்திக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இப்போ எல்லார் வீட்லேயும் கட்டாயம் பேட்ரி ஐட்டங்கள் அதிகமாக இருக்கும். டிவியிலேருந்து அதுக்கு ஸ்பீக்கர் பாக்ஸாக இருந்தாலும் சரி, அந்த பேட்ரிலாம் முடிஞ்ச பிறகு நம்ம தூக்கி தூர போடுவோம். அந்த தூர போகிற டைமில் பழைய பேட்ரிலையும் நம்ம இந்த சிசரை வச்சு நல்லா அழுத்தி தேய்ச்சி விட்டாலும் ஷார்ப்பாயிரும். இந்த மாதிரி டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கிளிக் பண்ணிக்கோங்க. நாங்கள் போகிற வீடியோக்கள் எல்லாம் உங்களுக்கு உடனே வரும்.